தான் தினமும் ஆபீஸ் வேலை என்று உயிரை விட கிடைத்த நேரத்திலெல்லாம் மனைவி ஹாயாக சோஃபாவில் படுத்தபடி புத்தகங்கள் படிக்கிறாளே என்ற எரிச்சல் பிறந்தது சிவாவிற்கு. எதுக்கு எப்ப பார்த்தாலும் துப்பறியும் நாவலே படிச்சுக்கிட்டு இருக்கே? முகத்தைச் சுளிக்காது கேட்டாலும் குரலும் தொனியும் அவளை மட்டம் தட்டுவது போல் இருந்தது. தனக்கு பிடித்ததைச் செய்ய ஏன் இவ்வளவு தடை? முகம் மாறாது, 4 பக்கத்துக்கு ஒரு கொலை, யார் குத்தவாளின்னு யோசிக்கிறப்போ சுவாரஸ்யமாயிருக்கு. அதோட நாம அப்படியெல்லாம் கஷ்டப்படலையேன்னு ஒரு நிம்மதி என்று அடுக்கினாள் அலமேலு. அவளுடைய விளக்கம் அவனிடம் எடுபடவில்லை. உருப்படியா எதையாவது படி, படிக்க விஷயமா இல்லே என்றபடி நகர்ந்தான். அன்றுக்கு வேலை முடிந்து வீடு திரும்பும்போது சிவாவின் கையில் ஒரு பை. இந்தா அலமு, உனக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன், உனக்குத்தான் படிக்க பிடிக்குமே என்று குத்தலாகக் கூறியபடி ஒரு பையை மனைவியிடம் நீட்டியவன், அதுக்காக வீட்டையும் குழந்தையையும் கவனிக்காம இருந்துடாதே என்று கேலி வேறு செய்தான். பையை பிடுங்காத குறையாக வாங்கினாள் அலமேலு. உள்ளே பார்த்தவள் முகம் சுருங்கியது. 60 வயதுக்கு மேலான கிழடுகள் போகிற வழிக்கு புண்ணியம் தேடலாமே என்ற நப்பாசையுடன் படிக்கும் புத்தகங்கள். அவளுடைய தாத்தாதான் இதையெல்லாம் படிப்பார். அவளோ பெரியவங்க கதையெல்லாம் நீ படிக்கக்கூடாது என்று அம்மா ஓயாது கண்டித்ததால் அப்படி அதில் என்னதான் இருக்கிறது என்ற ஆர்வத்துடன் 8 வயதிலிருந்தே காதல் நவீனங்களையும் பத்திரிகைகளையும் படித்தவள். படித்தது எல்லாம் புரியாவிட்டாலும் ஏதோ ரகசியக் குற்றத்தில் ஈடுபட்டது போன்ற த்ரில் ஏற்பட்டது. ஒரு வழியாக 10 வயதை அடைந்தபோது மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா பார்த்து விடுவார்களோ என்று பயந்து பயந்து இனி படிக்க வேண்டாம், ஒரு தலைமுறைக்கு முன் நான் டான்ஸ் கத்துக்கட்டுமாம்மா என்று தாயிடம் கேட்டதும் அவளுடைய பதிலும் மறக்குமா? அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நீ எப்படி ஆடினாலும் எல்லா ஆம்பளையும் உன்னோட உடம்பைத்தான் உத்து உத்து பாப்பான். அன்று அம்மா, இன்று கட்டியவரா? அப்போதுதான் இனிமேல் பிறர் சொல்வது எதையும் கேட்டு நடக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தாள். ரேகாவை டான்ஸ் கிளாஸில சேர்க்கப் போறேன். உத்தரவு கேட்டாற்போல் இல்லை, தகவல் தெரிவிக்க நினைத்தாள். அவ்வளவுதான். தூக்கக் கலக்கத்தில் பதில் வந்தது. மறுநாள் கிளாஸில கொண்டு விடுன்னு என்னை இதுக்கெல்லாம் இழுக்காதே என்று அவன் கராராகச் சொன்னபோது அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. சே சே, தனக்கு கிடைக்காத சுதந்திரத்தை மகளுக்கு அளிக்கப் போகும் பெருமையுடன் மறுத்தாள். எந்த நாட்டிய வகுப்பில் சேர்ப்பது என்று ஆரம்பத்தில் அவளுக்கு இருந்த குழப்பம் கணவன் வாங்கி வந்த ஆன்மீக புத்தகத்தில் ஒன்றை புரட்டியபோது அகன்றது. பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் போட்டி நடந்தது என்று ஆரம்பித்தது கதை.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் நாட்டியப் போட்டியா? பலே! சுவாரஸ்யம் மேலிட மேலே படித்தாள். முடிவு அவளுக்கு பிடிக்கவில்லை. ஊர்த்துவ தாண்டவம் என்று சிவன் காலை தலைக்கு மேல் தூக்க சக்தி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டாளாம். சிவகாமி நாணினாள், களிப்புடன் சிரித்தாள், அதிர்ந்தாள் என்றெல்லாம் விதவிதமாக விமரிசனங்கள் எழுந்திருந்தாலும் கடவுள் செய்ததை முன்னுதாரணமாகக் கொண்டுவிட்டார்கள். ஒரு பெண் தன் காலை கண்டபடி தூக்கக்கூடாது. இது ஆண்கள் விதித்த விதி. எங்களுக்கு மட்டும் என்ன காலிலே பலம் கிடையாதா? எத்தனை பாலிவுட் சினிமாவிலேயும் தொலைக்காட்சியிலேயும் பார்க்கிறோம். அலமேலுவுக்கு ஆத்திரம் பொங்கியது. இப்படி எதையாவது சொல்லிச் சொல்லியே பெண்களை அடக்கி வைக்கிறது நம் சமுதாயம். பரதநாட்டியம் வேண்டாம் என்று முடிவெடுத்தாள். பெண்கள் இடுப்பை ஆட்டக்கூடாது, காலை தலைக்கு மேல் தூக்கக்கூடாது என்று காலத்துக்கு ஒவ்வாத எதையெதையோ கடைபிடிக்கச் சொல்வார்கள். அந்த நடன நிகழ்ச்சிக்கு 2 மாதங்கள் இருந்தன. வகுப்பில் சேர்ந்த ஒரு வருடத்துக்குள் மகள் மேடையில் ஆடப் போகிறாள். அலமேலுவுக்குத் தலைகால் புரியவில்லை. இதிலே பைஜாமா காஸ்டியூம் தைக்கணும், உடம்போட ஒட்டினா போல இருக்கணும் என்று தான் கையோடு கொண்டு வந்திருந்த புடவையை காட்டினாள். மயில் கழுத்து கலர் கிழிச்சுத் தைச்சா அழகா இருக்கும், கொஞ்சம் பழசு போல இருக்கே என்று தயங்கினார் தையற்காரர். நான் சொல்றபடி செய்யுங்க, புடவைய அப்படியே மடிப்பு கலையாம புதுசாவே வச்சிருக்கேன். லேசான அதட்டலும் பெருமிதமாகவும் வந்தது குரல். அவளுடைய கல்யாணத்துக்கு அம்மா அதை வாங்கி வந்தபோது என்ன கேட்காமலேயே எனக்கு பிடிக்காத பச்சை கலரிலே ஒரு புடவை வாங்கிட்டு வரணுமா என்று ஏற்பட்ட கொந்தளிப்பில் ஒரு முறைக்குப் பின் அதை உடுத்தவே இல்லை. 15 ஆண்டுகளுக்குப் பின் அந்த புடவைக்கு விமோசனம். ஒரு சிறு தயக்கமும் ஏற்பட்டது. அதெல்லாம் தெச்சுடலாமா, ஆனா லூசா தைக்கலாமே, சின்ன பிள்ளை ஒரே வருஷத்திலே போட்டுக்க முடியாம போயிடும். தொளதொன்னு வேண்டாம், காலை பிடிக்க பிடிக்க இருக்கட்டும். இவளுடன் பேசிப் பயனில்லை என்று மேலே எதுவும் பேசாது அதை வாங்கிக் கொண்டார். வரும் வியாபாரத்தை விடுவதாவது. அருமை மகளுடைய உணவில் சில மாற்றங்களைச் செய்தாள் அலமேலு. ஆடத்தெம்பு வேண்டாமா? தினமும் உருளைக்கிழங்கு, வெண்ணெய் போன்ற சத்துணவு வகையரா. எதிர்பார்த்திருந்த அந்த முக்கியமான தினம் ஒரு வழியாக வந்தது. எவ்வளோ அழகா இருக்கு பாரு. மயில் கழுத்து வண்ண பைஜாமாவை தடவிக் கொடுத்தாள் தாய். போட்டுக்கோ வா. ரொம்ப டைட்டா இருக்குமா என்று சிணுங்கினாள் 13 வயது மகள் ரேகா.
அம்மாவின் போஷாக்கில் அந்தச் சில மாதங்களிலேயே உடல் அளவு மாறிப் போயிருந்தது. இதுதான் இப்போ ஸ்டைல், திருஷ்டி படுற மாதிரி அழகா இருக்கேடி, ஹிந்தி சினிமா டைரக்டர் எவனாவது ஒன்ன பார்த்தா அப்படியே கொத்திட்டுப் போயிடுவான், சினிமா நடிகை மாதிரி இருக்கிறோமாமே. கர்வத்துடன் மேடை ஏறி வளைந்து நெளிந்து ஆடினாள் சிறுமி. அம்மா சொல்லியிருந்த சிவன் பார்வதி கதை அப்பெண்ணின் நினைவிலேயே நிலைத்திருந்தது. நான் அந்த காலத்துப் பெண்ணில்லை என்று சற்றே கோபத்துடன் காலை தலைமேல் தூக்க டர் என்ற ஓசையுடன் தொடையருகே ஆடை கிழிந்தது. காற்றே படாது உள்ளேயே அமுக்கி வைத்திருந்ததால் புடவை நைந்து போயிருந்ததால் வந்த வினை. கண்களில் நீர் வழிய பாதி நடனத்திலேயே அவசரமாக ஒரு கும்பிடு போட்டுவிட்டு உள்ளே ஓடினாள் நடனமணி. முதல் வரிசையில் அமர்ந்து என் பொண்ணு என்று பக்கத்திலிருந்தவர்களிடம் பெருமையாகச் சொல்லிக் கொண்டிருந்த அலமேலு அதிர்ச்சியில் திறந்த வாயை இரு கரங்களாலும் பொத்தினாள். உடல் பின்னோக்கிச் சரிந்தது. ஈராண்டுகளாக வெளியில் எங்கும் போக முடியாது வீட்டிலேயே அடைந்து கிடந்து அலுத்த மக்கள் நாட்டியத்தை ரசிக்க முடிகிறதோ இல்லையோ நாலு பேரை பார்த்துப் பேசலாமே என்று திரளாக வந்திருந்தார்கள். பாவம் என்ற சில குரல்கள் அவளுக்கும் கேட்டன.